மக்களே, இடம் பொருள் ஏவல் என்றால் என்ன? அதாவது நாம் உண்மையை கூறினாலும் எந்த இடத்தில் கூற வேண்டுமோ, எப்பொழுது கூற வேண்டுமோ அப்பொழுதுதான் நீங்கள் கூறும் உண்மை உண்மையாக நம்பப்படும். அல்லாவிடில் இல்லாவிடில் நீங்கள் நேரம் தெரியாமல் இடம் தெரியாமல் உண்மையை கூறினால் நீங்கள் கூறும் உண்மை பொய்யாக மாறிவிடும், மாற்றப்படும். இதுதான் உண்மை, இதுதான் உலகம். ஆக நாம் கூறியது உண்மைதானே என்று எல்லோர் முன்னாலேயும் எங்கேயும் நீங்கள் கூறினால் அதனால் பாதிப்புக்கு உள்ளாவது நீங்களாக மட்டும்தான் இருக்கும். யாரும் உங்கள் உங்களுக்கு துணையாக வரமாட்டார்கள். பின்னால் கூறுவார்கள், உன்னை யாரு உண்மையை சொல்ல சொன்ன இந்த இடத்துல? அறிவு வேண்டாமா? அது சொல்லக்கூடிய சமயத்தில் நீ சொல்லியிருக்கணும், சொல்லக்கூடிய இடத்துல நீ சொல்லியிருக்கணும் என்று உன்னை கூறுவார்கள். அது க அது சரியானது தான். ஏனென்றால் இடம் பொருள் ஏவல் தெரியாமல் நாம் நமது கருத்துக்களை தெரிவித்தால் நாம் கூறிய கருத்துக்களும் காணாமல் போய்விடும். நாமும் ஒரு நாள் மறுக்கப்படுவோம் மக்களால். ஆக நேரம் தெரிந்து, இடம் தெரிந்து, பொருள் தெரிந்து நாம் உண்மையை பேசும் இடத்தில் பேசுவோம் மக்களே. அப்பொழுதுதான் நம்முடைய பேச்சிற்கு மரியாதை கிடைக்கும். செய்வீர்களா?